அக்கா.
ம் ஏய் வாடி வா, எப்படி இருக்க?
ஆ நான் நல்லா இருக்கேன்க்கா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டி. அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க?
ஆ நல்லா இருக்காங்கக்கா. அம்மா தான் இந்த பலகாரம் செஞ்சாங்க, குடுத்துட்டு வர சொன்னாங்க.
ஆ நம்பால
ஆ பலகாரமா குடு.
தோ வரேன். ஜென்னி வா. ஜென்னி எப்ப வந்த?
இப்பதான் மாமா வந்தேன்.
இப்பதான் வந்தியா? எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கிற.
ம் அவனுக்குன்னா நல்லா கல்லு போற மாதிரி தான் இருக்கும். நீ போய் உட்காரு, நான் டீ போட்டு எடுத்துன்னு வரேன்.
ஜென்னி, உனக்கு எதாவது ஜூஸ் கூல்ட்ரிங்க்ஸ் எதனா வாங்கிட்டு வரட்டா குடிக்கிறதுக்கு?
வேணாம் மாமா, பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆ ஆ ஜூஸ் வாங்கிட்டா ஜூஸு கூலிங்கா?
தம்பி கூலிங்க அப்படின்னா அவரு ரொம்ப கூலிங்கே இருக்கிற பழகுது நீ தான். இந்தாடி.
என்னக்கா எனக்கு மட்டும் எடுத்துட்டு வந்துருக்க, மாமாக்கு எடுத்துட்டு வரல?
ம் மாமாக்கா மாமாக்கு ஸ்பெஷலா ஒன்று இருக்கு.
ஸ்பெஷலா?
ம் என் பாப்பா வீட்டுக்கு வந்தாலே போதும், இவன் மென்டல் ஆயிடுறான்.
என்ன ஜென்னி ரொம்ப எலப்பா இருக்கிற?
இல்லை மாமா, நான் எப்பயுமே இருக்க மாதிரி தான் இருக்கேன்.
இல்லம்மா, நீ ரொம்ப எலப்பா இருக்கிற.
அப்படின்னு தெரியல மாமா.
ஆனா நல்லா பாருமா, நல்லா தெரியுதுமா.
அவ எப்பயும் போலதான் இருக்கா, நீ தான் ரொம்ப ஓவரா போயின்னுக்கிற.
ஓவரா போறதுதான் விட மாட்டேங்கிறிய.
ஏன் மாமா அடிக்கிற? பாவம்க்கா, பச்சை குழந்தை மாதிரிக்கா ஒரு.
அவனா பச்சை குழந்தை விட்டவனுக்கு பத்து குழந்தை கொடுப்பாண்டி.
இவளை எப்படின்னா இம்ப்ரெஸ் பண்ணமே, இவளை என்ன பண்ணி கரெக்ட் பண்றது? ஆ எங்க என் கோட்டு பேண்ட்டு போட்டு போட்டு இவளை இம்ப்ரெஸ் பண்ணிருத்தான். இப்படி போய் நின்னா நம்ம அழகுல மழங்கி கீழே விழுந்துருவா. ஜன்னி
ம் சொல்லுங்க மாமா.
வாயா, ஜாலியா கடைக்கு போயிட்டு வரலாம், போய் ஜூஸ் வாங்கிட்டு வரலாம்.
ஐயோ மாமா, நான் வாங்க, நீங்க போயிட்டு வாங்க.
ஏ வா போயிட்டு வரலாம். உனக்கு வருஷம் தான் இந்த டி ஷர்ட்டு கோட்லாம் போட்டேன்.
கோட்டு டிஷர்ட் எல்லாம் போட்ட, பேண்ட் ஏண்டா போடல? ஜோக்கர் மாதிரி வந்து ஜூஸ் வாங்க போடுறேன், எப்படி வருவா?
என்னது பேண்ட் போடலையா? ஐயோ ஐயோ பேண்ட் போடாம போயிட்டோமே, அசிங்கமாயிடுச்சு. இப்ப எப்படி தமிழை மட்டும் பாரு. ஜன்னி இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா?
ஐயோ
ஏன் செல்லம் இதுவும் நல்லா இல்லையா? பிடிக்கலாம் சொல்லு செல்லம், வேற ட்ரெஸ் மாத்திடுறேன்.
ஐயோ, இன்னும் வச்சு மாமா உங்களுக்கு ஒரே விளையாட்டு தான்.
அடி அடி நல்லா அடி, சூப்பரா இருக்கு.
ஆ அடி அடி, தொடப்ப கட்டை எடுத்து நல்லா அடி, அவங்க சூப்பரா இருக்கும்.
ஐயோ என்னக்கா மாமாவை போய் தலைவிட கீழே போடுங்க மாமா.
அசிங்கப்படுத்திட்டாலே.
நான் போய் வேற ட்ரெஸ் மாத்தின்னு வரேன், நம்ம கடைக்கு போலாம்.
எது ட்ரெஸ் மாத்தி வர போறியா? ஏன் கூத்த ஆட போற? போய் போய் காஸ்டியூம் மாத்தின்னு வர.
என்னது கூத்தாட போறேன்னா? என்ன என்ன பார்த்தா கூத்தாட போற மாதிரி இருக்குது? என்ன நீ காலையில ரொம்ப தெனாவட்டா பேசுறேன்? உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, சரியா? அவ இருக்கிறான்னு பாக்குறேன்.
ஐயா இல்லைன்னா என்ன பண்ணிடுவ? காலையில இருந்து பைத்தியக்காரமா நீ தான் துணி மாத்திட்டு வந்து இருக்கிற.
பைத்தியக்காரனா? ஏய் உனக்கு அவ்வளவுதான்.
மாமா மாமா மாமா, என்ன மாமா நான் வந்ததுல இருந்து சண்டை போட்டுட்டே இருக்கீங்க? இந்த மாதிரி சண்டை நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
வேணாம் வேணாம், போவாத, நீ இங்கே இரு. இங்கேயும் போகாத, நீ இங்கே
டேய் பொறுக்கி நாயே, சி கை எங்கிட்டு போற பாரு, கையறா.
சனியனே.
சரி விடுங்க மாமா, டென்ஷன் ஆகாதீங்க. போய் டீ போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
போடு போடு, நல்லா ஸ்ட்ராங்கா போடு. சக்கரை கொஞ்சம் நல்லா தூக்கலாவே போட. சரி சரி.
கண்ணு மண்ணு தெரியாம எருமாடு மாதிரி எண்ணெய் அடிச்சுட்டு எண்ணெயை திட்டிட்டு போறான் பாரு. சி. ஏய் நான் போய் துணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிக்கா.
ஆ துணி எடுக்க போறாளா? அப்ப கிச்சன்ல நம்பாலே. ஐயோ, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஆசைய இன்னைக்கு எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிட வேண்டியதுதான். எங்க ஆளு? பேபிமா பேபிமா, ஆ, நீ எதுவும் பேசாத.
ம் ம்
ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என் மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த ஆசையை இன்னைக்கு உங்ககிட்ட வெளியிட போறேன். நீ ஊன்னு சொன்னா உப்பையே நம்ம ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். உன் மேல எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை. என்ன பண்றது, உங்க அக்கா வந்து சனியனை வந்து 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 நம்மளை டிஸ்டர்ப் பண்றான். நம்ம யாருக்கும் டிஸ்டர்ப் கொடுக்காம நம்ம ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். என்ன பேபி, ரெடியா? இது மட்டும் இல்லை, இன்னும் என் மனசுக்குள்ள நிறைய ஆசை இருக்குது. அது கொட்டுட்டா?
ம் ம் கொட்டு கொட்டு. ஓ இந்த பிளான்ல தான் இருக்கிறியா நீ? அதுதான் காலையில தான் சுத்தி சுத்தி வந்து நிக்கிறியா? ம் இன்னையோட உன் கதை முடிஞ்சுதுடா.